வணக்கம் பாலமுருகன். பைத்தியம் மறுபடியும் பிரஸ் மீட்டு கொடுத்துருக்கு. சரக்கே இல்லாதவன் வெறுஞ்சட்டியை மோந்து குடிச்சானாம். அந்த மாதிரி இவன் வாயை திறந்தாலே பழைய இத்து போன புளிச்சு போன விஷயமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து பெரிய விஷயம் மாதிரி புசு ஊதக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதே வேலையை தான் இந்த பார்ப்பன கும்பல்களும் செய்யும். காரணம், தொடர்ச்சியாக ஒரே விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி அந்த விஷயத்தை அவங்க கிட்ட பழக்கிறதும் இல்லாம அந்த பொய்யை மறுபடி மறுபடி சொல்வதன் மூலமாக ஒரு உண்மையை அந்த பொய்யை உண்மையாக மாற்றி விடலாம் அப்படிங்கிற கேடுகெட்ட பாசிசத்தோட வெளிப்பாடு தான் இந்த சைமன் செபஸ்டி இப்ப சொல்லியிருக்கக்கூடிய பிரச மீட்டும் தான். இதுல திராவிட மாடல் ஆட்சி எங்க இருக்கு, திராவிடம்னா என்ன, அதற்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் ஓட்டு போட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தாங்களாம். மாடல் என்பது ஆங்கில வார்த்தையா? ஏன்னா அந்த ஆங்கிலம் பரம விரோதி பாருங்க. இந்த ஆங்கிலம் தமிழனுக்கு மிகப்பெரிய விரோதி பாருங்க. மாடல் என்பது ஆங்கில வார்த்தையா, திராவிடம் என்பது தமிழ் சொல்லே இல்லையா? அதனால இந்த திராவிட மாடல் சேர்ந்து தமிழ்நாட்டை ஆளுதுன்னா தமிழ்நாட்டை தமிழர் ஆட்சியே இங்க கிடையாது அப்படின்னு இவன் ஒரு பெரிய கரடி கதையை சொல்லிட்டு இருக்கான். இது பழைய இத்து போன புளிச்ச வார்த்தை. திராவிடம் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய வரலாற்று உண்மை என்னங்கிறது இந்த கேடுகெட்ட எச்சைக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஆரம்ப காலகட்டத்துல இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் வந்து கூவு கூவுன்னு கூவிக்கிட்டு இருந்தான். திராவிடம் என்கிற சொல்லுக்குள்ள பார்ப்பான் உள்ளே நுழைய முடியாது அப்படிங்கிறதா. திராவிடம் என்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் பார்ப்பனியம், பிராமணம், பிராமண தத்துவம், சனாதனம், இதெல்லாமே திராவிடம் என்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாகத்தான், எதிர்குறியீடாகத்தான் இதை பயன்படுத்துறோம். இப்போ இந்த விஷயத்த, திராவிடம்ங்கிற விஷயத்த தந்தை பெரியார் தான் முன்னாடி கொண்டுட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி மறுபடி மறுபடி கேடுகட்டத்தனமா இதை அந்த பொய்யை நிறுவ முயற்சிக்கிறது. இவனுடைய நாக்கில தானே அடிக்கடி சொல்லுவான், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் அப்படி இப்படி சொல்லுவான்ல. இந்த தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் தான் மூல முதற்கண்ணா இந்த திராவிடம் என்கிற சொல்ல தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்தாங்கன்னு நாமளும் 1000 தடவை சொல்லிட்டோம், லட்சம் தடவை சொல்லிட்டோம். அதுக்கு இவனுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. தந்தை பெரியார் தான் திராவிடத்தை இயக்கமாக கட்டமைத்தார். அதுதான் குண்டூசி மாதிரி இவங்களுடைய பின்பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெட்டெக்ஸ குத்து குத்துன்னு குத்துது. அதனாலதான் இவங்க கரடி மாதிரி கத்தி அழுகுறாங்க. இங்க இருக்கக்கூடிய முன்னோர்கள் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், அந்த விதையை ஆரம்பத்துல எடுத்து விதைத்தார்கள். ஆனால் இந்த பார்ப்பனியம் அடியோடு அதை ஒழித்து சாய்த்து விட்டது.
எப்படி அண்ணல் அம்பேத்கரை இவர்கள் அணைத்துக் கொன்றார்களோ, அணைத்துக் கொள்வது பள்ளிக்கு வர இல்லை பாத்தீங்களா, அது இல்ல, அணைத்துக் கொள்வது குண்டுல பாத்தீங்களா, அந்த அணைத்துக் கொள்ளக்கூடிய தத்துவம் தான் பார்ப்பனியத்தோட தத்துவம். அணைக்கவே முடியாத பெரு நெருப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் என்னும் பெரு நெருப்பை இவங்களால அணைக்கவே முடியாது. அப்படி அணைக்க வந்தாங்கன்னா இவங்களோட கெதி என்னவாகும்? அப்படியே பஸ்பம் ஆயிடுவாங்க, நெருப்பு சாம்பலா போயிடுவாங்கிறது இவங்களுக்கு தெரியும். அதுதான் கடந்த நூற்றாண்டு காலம், இந்த ஒரு நூற்றாண்டுடைய வரலாறாகவே இருக்கு. அப்படிங்கும்போது தூற்றுவதின் மூலமாக சிறுமைப்படுத்தி விடலாம் அப்படிங்கிற ஒரு கேடுகிட்ட பழைய புத்திய தொடர்ச்சியாக இவர்கள் செய்வாங்க. தந்தை பெரியார் காலத்திலே ஏகப்பட்ட அல்லு சில்லறைகள் வந்து இந்த வேலையை செஞ்சாங்க. அதன் பிறகு அப்படி பெரியாரை தூற்றியவர்கள் ஏகப்பட்ட பேர் ஆசிரியர் கி வீரமணிக்கிட்டே வந்துகிட்டு சரணடைந்தது. நாங்கள் பேசியது எல்லாம் தவறு அப்படி சரணடைந்த வரலாறுலாம் இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நாணயம் இல்லாத அல்லு சில்லறை பொறுக்கி இருக்கு பார்த்தீங்கல்ல, தொடர்ச்சியாக நாக்பூர் போடக்கூடிய அந்த போனுக்காக இவனுக்கு எச்சில் வடித்து கொண்டு மறுபடி மறுபடியும் வேற லாஜிக்கே இல்லாம தொடர்ச்சியாக திராவிடர் இயக்கத்தையும் திமுகவையும் கொச்சைப்படுத்துவதன் மூலமாக இன்பம் அடைந்து விடலாம், சுகம் அடைந்து விடலாம்ங்கிற வார்த்தையை இவன் சொல்லிட்டு இருக்கான். அதுல ரொம்ப போற போக்குல எங்கள் ஐயா வீரமணி அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதாவுக்கு செங்கோலா தூக்கிட்டு போய் கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைங்கிற பட்டம் கொடுத்தாரா இல்லையா, கொடுத்தாரா இல்லையா, கொடுத்தாரா இல்லையானா கொடுத்தாரா, கொடுத்தாரு, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. எதற்காக கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒண்ணுக்கு இல்ல, அந்த இடஒதுக்கீடை நீ ஏற்றுக்கொள்கிறாயா, இதுதான் முக்கியமான விஷயம். நீ அந்த இடத்துல வந்துட்டு என்ன சொன்ன? இட ஒதுக்கீடு எனக்கு வேண்டாம், இடப்பகிர்வு வேணும்னு சொன்ன. முந்தானத்தின் என்ன மாநாடு நடத்தின? பட்டியலை விட்டே எங்களை துரத்தி விட்டுங்கிறார். பட்டியலுக்குள்ள இருக்கும் போதே இந்த ஜாதிய ஆணவ படுகொலை இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் ஒடுக்கப்பட்டவருக்கு எதிராக ஜாதிய வம்மம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சுத்தமா தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாத்தையுமே பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய அந்த SC ST அந்த லிஸ்ட் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கம்யூனல் லிஸ்ட்டை விட்டு என்னை வெளியே துரத்தி விட்டுனா அவர்களை அனைவரையும் எங்கே கொண்டு போய் வைப்பேன் அப்படிங்கிறத ஒண்ணுக்கு இல்ல, பிசில கொண்டு போய் வைப்பேன்னா பிசில இருக்கக்கூடிய அவனும் சூத்திரன் தானே. ஒட்டு மொத்தமா பார்ப்பானுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சூத்திரன் என்கிற சொல்லாடல தானே இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வரையறை பண்ணிருக்கு. அதை பத்தி என்னைக்காவது ஒரு வார்த்தை நீ வாயை திறந்திருக்கியா? இது உனக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதை பத்தி பேசணும்னா மறுபடியும் இதை பத்தி பேச வந்துட்டாங்கன்னா செருப்பாலே ஊர்ல இருக்கிறவங்க நம்மளை அடிப்பாங்கிறது தெரியும். அதனால ஆடு மாடு மேய்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி வந்து நின்றுட்டு இன்னைக்கு கல்வியும் மருத்துவமும் இரு கண்கள், அந்த கல்வியும் மருத்துவமும் எட்டாத கனியாக மாறிவிட்டது அப்படி இப்படின்னு சொல்லி ஓலா வண்டியை உருட்டக்கூடிய இவன் இதுக்கு முன்னாடி நீட்டை ஒழிக்கவே முடியாது, நீட் வந்து விட்டது, அது உச்ச நீதிமன்றம் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துச்சு அப்படி இப்படி சொல்லிவிட்டு, நீ ஒரு நீட்டா எல்லாரும் டாக்டர் ஆயிரு, ஆள் மத்தி ஆள் ஊசி போட்டுக்கலாம்னு சொன்ன வாய் எது? எப்படி டாக்டரை வந்துட்டு எவ்வளவு கேலியும் கிண்டலும் பண்ணிய வாய் எது?